மாந்தராக பிறந்திட நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் என்பது அவ்வை பிராட்டியின் கருத்து. பெண்கள் நாட்டின் கண்கள். இக்கருத்துக்கிணங்க எமது மானிட சமுதாயம் இன்று இயங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் பெண்கள் என்று நம்மால் உணர முடிகிறது. பெண்ணாக பிறந்ததற்கு பல தவம் புரிதல் வேண்டும். இறைவனின் உன்னதமான படைப்பில் ஒரு அதிசய படைப்பாக காணப்படுகின்ற பெண்ணானவள் அன்பின் மறு வடிவமாவாள். ஒரு பெண் தாயாக, சகோதரியாக, மனைவியாக, மகளாக மற்றும் நண்பியாக என பல்வேறு அந்தஸ்து நிலைகளில் நின்று அன்புடன் அரவணைக்கக்கூடியவளாக காணப்படுகிறாள். குடும்பங்களில் வருகின்ற பிரச்சனைகளை கலைப்பதற்கு உறுதுணையாக நிற்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு குடும்பத்தை சரிவர இயக்கும் ஆணிவேராகவும் காணப்படுகிறாள். பெண்ணானவள் உடல் அளவிலும் மனதளவிலும் மிகவும் வலிமையானவளாகவும் தன்னம்பிக்கை குணம் நிறைந்து பெற்றவளாகவும் காணப்படுகிறாள். குழந்தைகளை வளர்ப்பதிலும் அவர்களை பராமரிப்பதிலும் பெண்களைப் போல் எவராலும் செயல்பட முடியாது என்பதே பெண்களின் தனித்துவமான பெருமையாகும். ஆண்களுக்கு நிகராக பொறுப்புடன் தொழிலாற்றும் திறன் கொண்டவர்களாகவும் எடுத்த விஷயத்தை சரியாக முடிக்கும் மனநிலை உடையவர்களாகவும் பெண்கள் உள்ளார்கள். பொதுவாகவே தமிழர் பண்பாட்டில் பெண்மை போற்றப்படும் அம்சமாகவே காணப்படுகிறது. அதாவது பெண்களை தெய்வமாக போற்றும் தன்மையினை காணலாம். உதாரணமாக சரஸ்வதி, பார்வதி, லட்சுமி போன்ற பெண் தெய்வங்களையே குறிப்பிடலாம். மேலும் நதிகளுக்கு கூட கங்கா, காவேரி, யமுனா, சரஸ்வதி என பெண்களின் பெயர்களையே சூடி அழைப்பதை காணலாம். இவ்வாறு தமிழர் பண்பாட்டில் பெண்கள் போற்றப்படும் குணம் காலப்போக்கில் ஆண் அதிகாரத்துக்கு உட்பட்டு பெண்கள் அடிமைகளாக பார்க்கும் நிலை ஏற்பட்டது. இதனை எதிர்க்கும் வகையிலே பாரதியாரும் பெண் விடுதலை பற்றி கவிதைகளை எழுதியுள்ளார். இது பெண்களை ஊக்குவித்தது. எனினும் பெண் என்பவள் தாய்மை, அன்பு, இரக்கம், அரவணைப்பு, கருணை, தியாகம், புத்தி ஆகியவற்றை ஒருங்கு பெற்றவளாக காணப்படுகிறாள். இந்த பாரினிலே ஒவ்வொரு மனிதனின் பிறப்புக்கும் உறுதுணையாக உள்ள தாய் என்பவள் புனிதமானவளாக போற்றப்படுகிறாள். ஒரு பெண்ணின் பல தியாகத்தின் காரணமாகவே இந்த மண்ணில் ஒவ்வொரு குழந்தையும் சிறப்பாக பிறக்கிறது. இவ்வாறு பல சிறப்புகளை கொண்டு காணப்படுகின்ற பெண்மை எனப்படுவது பெருமை கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகும். உலகில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணும் பெருமை கொள்ள வேண்டியவளே ஆவாள். பெண்மையை சரிவர மதித்து செயல்படுதல் உலகில் வாழும் ஒவ்வொருவரின் கடமையாகும். இறுதியில் குறள் ஒன்றை கூறி என் உரையை முடிக்கிறேன். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின். கற்பென்னும் திண்மை கொண்ட பெண்ணின் உறுதி பண்பை பெற்றுவிட்டால் அதைவிட பெருமைக்குரியது வேறு யாது? அதாவது கற்ப என்னும் பெண்ணின் உறுதி பண்பை பெற்றுவிட்டால் அதைவிட வேறு புனிதமானது இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை என்பதை இத்திருக்குறள் அடிகள் நம்மளுக்கு உணர்த்துகின்றன. இறுதியில் ஒரு பெண்ணானவள் புனிதமானவளாக, பெருமை கொண்டவளாக, வீரமானவளாக, தியாகம் தன்மை நிறைந்தவளாகவும் தூய்மையானவளாகவும் இப்புவியில் போற்றப்படுகிறாள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.